ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து இந்த கத்திரிக்காய் பருப்பில் வேக வச்சு தனியாக எடுத்துருக்கோம். இதுதான் நம்ம கத்திரிக்காய் கடைசலாக பார்க்க போகிறோம். ஓகேவா? இப்போ நம்மளுக்கு கடாய் காஞ்சிருச்சு. நம்ம தேவையான அளவு ஆயில் ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம கடுகு, உளுந்து, கடலைப்பருப்பு, நம்ம சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சால்ட்டு, கருவேப்பிலை, இப்போ நம்ம ஹோம்மேட் வடகம் சஸ்தி ஃபுட் ப்ராடக்ட்லேருந்து நாங்களே ரெடி பண்ணது வந்து 1/4 கிலோ, அரை கிலோ, 1 கிலோ அளவில் கொடுக்குறோம். இல்லை நீங்கள் ஒரு பீஸ் வேணும் அப்படின்னா கூட நம்ம வாங்கிக்கலாம். இப்போ நம்மளுக்கு இது நம்ம கோல்டன் ப்ரௌன் ஆற வரைக்கும் நம்ம கொஞ்சம் இப்போ நம்ம கொஞ்சமாக சாம்பார் பொடி, கொஞ்சம் மிளகாத்தூள், நான் ஒரு சின்ன ஸ்பூன் தான் வச்சுருக்கேன், அதனால தான் நான் 2-3 டைம் போட்டிருக்கேன். அப்புறம் நம்மளோட போதும் ஃப்ரெண்ட்ஸ், சின்ன ஸ்பூனில் தான் போட்டிருக்கேன். கொஞ்சமாக போட்டாவே போதும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். நம்ம 2 தக்காளி அளவு ஆட் பண்ணியிருக்கோம். தக்காளி கொஞ்சம் வேகட்டும். இப்போ ஃப்ரெண்ட்ஸ், இந்த கத்திரிக்காய் வந்து நம்ம அரிசி கழுவுன தண்ணியில் ஃபஸ்ட்டு நம்ம கழுவி இதில் வச்சுருந்தோம். நாலாக வகுந்து இதில் வச்சுருந்தோம். அப்புறம் நம்ம பருப்பில் போட்டு வேக வச்சு எடுத்துக்கிட்டோம். கரெக்டாக 3 விசில் இருக்குது, இந்த அளவுக்கு வெந்துருச்சு. இப்போ நம்ம வந்து இது நம்ம அந்த ரெடி ஆகிறதுக்குள்ளே, அது வேகிறதுக்குள்ளே நம்ம சும்மா கரண்டியில் மசிச்சுப்போம். போதும் ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் வெந்துருச்சு. நம்ம தக்காளியை பருப்புலேயே வேக வச்சு கூட எடுத்து போட்டுக்கலாம். அது நம்மளுக்கு இன்னுமே மசிஞ்சிரும். பட் நான் தனியாக தான் போட்டிருக்கேன். ஒரு சிட்டிகை பெருங்காயம், கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம். ஃபைனல் டச் நம்ம உப்பு. ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இதை நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நமக்கு சுட சுட சாப்பாடோட பருப்பு சாம்பாரோட வச்சு சாப்பிட்றப்ப நல்லா செமையாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி கத்திரிக்காய் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.